தமிழ்நாட்டில் அனல் பறக்க வைக்கும் ஐந்து கட்சிகள், வெல்லப்போவது யார்? டிஎன்டிவி தமிழ் ஊடகம் வழங்கும் தேர்தல் சதுரங்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி தமிழ் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். உலகத்திலேயே இல்லாத ஒரு வினோதமாக தமிழ்நாட்டில் அதிமுகவும் பாஜகவும், அதாவது தங்களுடைய எதிர்க்கட்சியான அதிமுக அதே போல பாஜக, இவை இரண்டும் கூட்டணி சேருகின்றன. கூட்டணி சேர்வதாக பாஜகவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அறிவிக்கிறார். ஆனால் இது கூட்டாட்சி அல்ல, கூட்டணி என்றுதான் திருத்தம் செய்கிறார் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள். ஆனா வந்து பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல உலகத்திலேயே இல்ல வினோதமாக திமுக தான் இது பற்றி கவலை கொள்கிறது. நீங்க வந்து பாத்தீங்கன்னா, அன்று முதன் முதலாக அமித்ஷாவை சந்திப்பதற்காக டெல்லி செல்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அன்று சட்டமன்றத்தில் வந்து மு க ஸ்டாலின் ஐயா அவர்களே தமக்கு உளவுத்துறை தகவல் கிடைத்ததனுடைய அடிப்படையில் என்ன சொல்றாருன்னா, தற்பொழுது எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வந்து டெல்லியில் சென்று யாரை சந்திக்கிறாரோ அவரிடம் தமிழ்நாட்டினுடைய இந்த பிரச்சனைகள் எல்லாம் பற்றி எடுத்து கூறுமாறு கூறுகிறேன் என்று, நீங்க எதற்காக போகிறீர்கள், என்ன செய்ய போகிறீர்கள் என்பது முன்கூட்டியே எனக்கு தகவல் வந்துவிட்டது என்பதை போல சட்டமன்றத்திலேயே பதிவு பண்றாரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள். அப்புறம் இரண்டு நாட்கள் கழித்து அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை சந்திப்பதற்கு கார் மாறி கார் மாறி சென்றார் என்றெல்லாம் ஒரு விமர்சனத்தை முன்வைக்கிறார் மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள், தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அவருடைய கட்சி திமுக. ஆனால் இவர் கவலை கொள்வது அதிமுகவை பற்றி. சரி, இவர் தான் இப்படி சொல்லிட்டாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அப்படியே திமுகவினுடைய ஆதரவு பத்திரிகை ஊடகவியலாளர்கள், திமுகவினுடைய வாயாக செயல்படக்கூடிய, திமுகவினுடைய குரலாக ஒலிக்கக்கூடிய பத்திரிகை ஊடகவியலாளர்கள், நடுநிலையாளர்கள், சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், அப்புறம் எக்ஸ்தள பதிவர்கள், அதை ஃபேஸ்புக் பதிவர்கள் என்று இருக்கக்கூடியவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதையே பிரதிபலிக்கிறாங்க. முன்னதா இவங்களாவது பின்னாடி, அதற்கு முன்பு மு க ஸ்டாலின் ஐயா அடுத்த உடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வைகோ அவர்கள், கனிமொழி அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, அப்புறம் முத்தரசன் அவர்கள், அப்புறம் முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர், இப்படி திமுக கூட்டணி கட்சிகள் தொல் திருமாவளவன் அவர்கள், இவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி பற்றியே இவர்கள் வந்து கடந்த ஒரு வார காலமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதில் மிகுந்த ஒரு கவலையோடு அக்கறை கொண்டிருப்பதை போல இவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய கேள்வி என்னன்னா, அது எதிர்கட்சி, திமுகவினுடைய எதிர்கட்சி, ஆனால் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வைத்து விட்டது என்பதற்காக இவர்கள் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்தால் அதனால் என்ன பிரச்சனைகள் இங்கு ஏற்படும் என்று சொன்னால் கூட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு அதுவும் ஒரு முறை சொல்வதோடு நிறுத்தி கொண்டால் நாகரிகம். இந்த ஒருவர் தொடங்கி வந்து கிட்டத்தட்ட நம்ம பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், கனிமொழி அவர்கள், வைகோ அவர்கள், ஐயா முத்தரசன் அவர்கள், தொல் திருமாவளவன் ஐயா அவர்கள், அதற்கு பிறகு நீங்க முஸ்லீம் லீக் தலைவர் ஜவாஹிருல்லா அவர்கள், அப்புறம் ஆளூர் சவா ஷா நவாஸ் அப்படின்னு எல்லாருமே இந்த திமுக கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லோருமே இதை பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அது எப்படி பேசுறாங்க? ஏங்க நீங்க தாங்க கூட்டணியே சேர மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப மட்டும் ஏங்க சேர்ந்தீங்க என்பதை போலத்தான் இவர்களுடைய தொனி இருக்கிறது. அதே போல எப்பொழுதுமே கூட்டணி பாஜகவோடு இல்லை என்று சொல்லிவிட்டு இப்பொழுது கூட்டணியில் அமர்ந்து விட்டார்களே, இந்த கூட்டணி நிலைக்குமா என்று வைகோ ஐயா அவர்கள் கேட்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்களா, அன்னைக்கு அமித்ஷா மட்டும்தான் பேசினாரு, எடப்பாடியார் பேசவே இல்லை, அப்ப கூட்டணி நீடிக்குமா என்று ஐயா வந்து வைகோ அவர்கள் கேட்கிறாங்க. இது வந்து முதல்ல உங்களுடைய கவலை ஐயா. அது அதிமுக எதிர்கட்சி, அவர்கள் யாரோடு கூட்டணி வைத்தால் என்ன, வைக்காவிட்டால் என்ன, அதற்கேற்ப உங்கள் வியூகத்தை வகுக்க வேண்டியதுதான் நீங்கள் வந்து உங்களுடைய கட்சியினுடைய உங்களுடைய கூட்டணியினுடைய அந்த அரசியல். மாறாக அவர்கள் கூட்டணி வைப்பதை பற்றி இவர்கள் ஏன் கவலை கொள்ள வேண்டும்? இதே நீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல வந்து பாத்தீங்கன்னா பாஜக உள்ள பூந்துடும் பாய், அதனால நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க என்று இஸ்லாமியர்களிடமும், பாஜக உள்ள பூந்துடும் தோழர், அதனால நீங்க திமுகவுக்கு ஓட்டு போடுங்க என்று நீங்கள் இடதுசாரிகள் எல்லாம் அந்த திமுகவுக்கு ஆதரவாக பெரும் பரப்புரை செய்தார்கள். அன்று வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அத்தனை வாடகை எழுத்தாளர்களும் பதிவர்களும் சமூக ஊடகர்களும் அவங்கெல்லாம் அரசியல்வாதிகளும் மேடை பேச்சாளர்களும் எல்லாருமே களமிறங்கி பாஜக உள்ள வந்துடக்கூடாது, நீங்க பாஜக உள்ள வந்துட்டா தமிழ்நாடு சுடுகாடாக மாறிவிடும், எனவே வரக்கூடாது என்று சொன்னார்கள். அது வந்து அன்று எடுபட்டது. இந்தியா முழுவதுமே பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான ஒரு அலை இருந்த காரணத்தினால் அது வந்து எடுபட்டது இங்கே. அதனால்தான் சட்டமன்றம் நாடாளுமன்றம் இரண்டிலுமே நீங்கள் திமுக கூட்டணிக்கு இங்கே தமிழ் தமிழ்நாட்டில் வாக்களித்தார்கள் மக்கள். அதெல்லாம் இருந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு நீங்கள் தொடர்ந்து வந்து அதிகபட்சமா நீங்க வந்து திமுக ஆதரவு ஊடகங்களான தொலைக்காட்சி ஊடகங்களை பாருங்க, நாம் தமிழர் கட்சியினுடைய ஆளுமைகளை கூட அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அழைத்து வந்து வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. மாறாக ஒவ்வொரு விவாதங்களிலும் பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் இல்லாமல் வந்து நீங்கள் தமிழ்நாட்டினுடைய முன்னணி தொலைக்காட்சிகள் என்று சொல்ல சொல்லிக்கொள்ளக்கூடிய தற்பொழுது திமுகவுக்கு ஆதரவாக திமுக காரர்களை விட அதிகமாக குரல் கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய நியூஸ் எயிட்டீன் ஆகட்டும், நீங்கள் புதிய தலைமுறை ஆகட்டும், சன் செய்திகள் ஆகட்டும், அதே போல நியூஸ் செவன் ஆகட்டும், இவர்களை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா திமுக காரர் கூட அவ்வளவு ஆக்ரோஷமா பேச மாட்டாருங்க. திமுக காரங்க கூலா பேசுறாங்க. ஆனா இவங்க நீ திமுக பற்றி எதுவும் குறை சொல்லிடக்கூடாது, திமுக மேல சின்ன கல் கூட விழுந்து விடக்கூடாது என்பது இவர்கள் போய் முதுக கொடுக்குறாங்க. யாரு? நெறியாளர்கள். யாராவது எதிர்கட்சிகள் வந்து திமுக மீது விமர்சனத்தை வைத்தால் அவர்கள் அங்கிருந்து அந்த விமர்சன கணைகளை வீசினா இவங்க போய் தம் முதுகுலையும் நெஞ்சிலே வாங்கிக்கிறாங்க. யாரு? இந்த நியூஸ் எயிட்டீன், அதே போல புதிய தலைமுறை, சன் நியூஸ், நியூஸ் செவன் ஆகிய இந்த காட்சி ஊடகங்களுடைய செய்தி ஆசிரியர்கள், இந்த நெறியாளர்கள், இவர்கள் அப்படியே கேடய மாதிரி நிற்கிறாங்க. ஐம்பத்தாறு இன்ச் என்று வந்து பிரதமரை எல்லோருமே நாம் கேலி செய்தோம். இவர்கள் நூற்றி இருபத்தி ரெண்டு இன்ச் அளவுக்கு அகலமாக நின்று திமுகவை காத்து கொண்டிருக்கிறார்கள் இந்த நெறியாளர்கள். யாரு? இந்த சன் நியூஸ், நியூஸ் செவன், அதே போல நியூஸ் எயிட்டீன் மற்றும் புதிய தலைமுறை தொலைக்காட்சியினுடைய இந்த நெறியாளர்களும் செய்தி ஆசிரியர்களும். திமுக காரங்களாம் கூட பார்த்தீங்கன்னா அமைதியா இருக்காங்க. இவங்க தாங்க இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக திமு திமுகவாக இவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்மளே நேரடியாக பார்க்க முடிகிறது. அதுக்கு சான்றுகளாக ஆதாரமாக என்னால் காணொலி துண்டுகளோடு எடுத்து வந்து நம்ம போட முடியும். அந்த அளவுக்கு வந்து ஒரு கொடூரமான நிலையில வந்து தமிழ்நாட்டினுடைய தொலைக்காட்சி ஊடகங்கள் இருக்கு. இது இப்படி இருக்கும்போது ஏன் இவர்களும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அரசியல் கட்சி இரண்டாம் கட்ட தலைவர்கள், கூட்டணி தலைவர்கள் எல்லாம் புலம்பி முடித்ததற்கு பிறகு தற்பொழுது காட்சி ஊடகங்களே வந்து புலம்பிக் கொண்டிருக்கிறது. இவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். இந்த நெறியாளர்கள் என்று சொல்லக்கூடிய இவர்கள் புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இது விவாதங்கள்ல குறிப்பா வந்து அதிமுக திமுக அதிமுக பாஜக கூட்டணி வந்து சேர்ந்திருக்கிறது. எந்த திசையில் நீ செல்லும், எங்கே செல்லும் இந்த பாதை என்பதை போல இவர்கள் வந்து திமுகவினுடைய ஆதரவு ஊடகவியலாளர்கள் கண்ணீர் விடாத குறையா வந்து பாத்தீங்கன்னா காட்சி ஊடகங்கள்ல அழுகிறாங்க. அவர்கள் இந்த அதிமுக ஆதரவாளர்கள் அல்லது பாஜக ஆதரவாளர்கள் யாராவது தங்கள் தரப்பு நியாயத்தை சொல்ல வந்தா இல்ல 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 நீங்க அப்படி சொல்லக்கூடாது, நீங்க இப்படி சொல்லக்கூடாது, நீங்க இப்படி பேசக்கூடாது, நீங்கள் அதே போல திமுகவை வந்து அவர் விமர்சனம் பண்ணா நோ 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 நீங்க வந்து இதெல்லாம் விமர்சனம் பண்ணக்கூடாது, அடுத்த பகுதியில் பார்க்கலாம், அடுத்த சுற்றுல பார்க்கலாம்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாளர்களை வைத்து பாஜகவும் அதிமுகவும் கூட்டணி சேர்ந்தால் இது வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி, அவர்களுக்கு கொள்கை கிடையாது, அவர்கள் எதிர்காலம் எப்படி போகும் தெரியும். இதுல பரவாயில்ல, ஒரு பெரிய வந்து தமிழ்நாட்டினுடைய ஏழாவது எட்டாவது அறிவுக்கு சொந்தக்காரர் ஒருத்தர் தன்னை வந்து குரலற்றவர்களின் குரல் என்று சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர் தற்பொழுது தன்னை பத்திரிகையாளர் என்று சொல்லிக்கொண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா காட்சி ஊடகங்கள்ல அமர்ந்து வந்து வாத விவாதம் செய்கிறார். அவர் எந்த பத்திரிகையில பணியாற்றினார்னு தெரியல, ஏதோ காட்சி ஊடகங்கள்ல பார்த்திருக்கிறோம் நெறியாளரா. அவர் வந்து இப்ப என்ன சொல்றாரு, தன்னை பத்திரிகையாளர்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்து இங்கே ஒருவேளை கூட்டாட்சியாக இருந்து அமைச்சர் பதவி கொடுத்தால் தமிழ்நாடு மணிப்பூர் போல ஆகுன்றார். நீங்க அப்போ என்ன இவர்கள் வந்து கருத்துருவாக்கத்தை உருவாக்குறாங்கன்னு பாருங்க. இவ்வளவு வந்து நகைச்சுவையோடு வந்து திமுகவினர் வந்து வாதாடிட்டு இருக்காங்கன்னு பார்க்கிறோம். நமக்கு பாரதிய ஜனதா கட்சி அவர்களுடைய இந்துத்துவத்தின் மீதும் அவர்களுடைய அந்த இந்துத்துவ அடிப்படைவாதத்தின் மீதும் நம் ஒருபோதும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு ஆதரவான நிலைப்பாடை நாம் எடுப்பதில்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் உள்ள தமிழர்கள் எடுக்க மாட்டாங்க. ஏனென்றால் இங்கே தமிழ் தமிழர்களுடைய அறம் என்பது சாதியும் சமயமும் பொய்யென்று ஆதியில் உணர்த்திய அருட்பெருஞ்சோதி என்று திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அவர்களைப் போலவும் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று சொல்லக்கூடிய நம்முடைய மறைகள் சொல்லக்கூடியதையும் நாம் வந்து முன்வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பல ஆயிரம் ஆண்டு காலமாக வடவேத ஆரியத்தினுடைய இந்த சாதிய ஏற்றத்தாழ்வுகளை வர்ணாசிரமத்தை திணிக்கக்கூடியவற்றெல்லாம் எதிர்த்து நின்று களமாடி கொண்டிருப்பது தமிழர்கள் மட்டும்தான், தமிழ்நாடு மட்டும்தான். எனவே இடையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்குல வந்த திராவிடம் என்னவோ தாங்கள் மட்டும்தான் எதிரிகள் என்று சொல்லிக்கொண்டு, ஆனால் அவர்கள் பாஜகவோடு கூட்டணி வைக்க தயங்குவதில்லை. பாஜகவிடம் அமைச்சரவை பெற்று அவர்கள் வந்து அந்த ஐந்து ஆண்டுகளை வந்து சுவையாக உணவுகளை, பல்வேறு விதமான உணவுகளை அவர்கள் பெற்று பரிமாறி பலாயிரம் கோடி ரூபாய் பலனடைந்ததை பற்றி அவர்கள் அதெல்லாம் பேச மாட்டாங்க. அதெல்லாம் ராஜதந்திரம் என்பார்கள் இந்த திமுக ஆதரவு வாடகை வாயர்கள். இப்ப ஏன் இவங்க பதற்றப்படுறாங்க அப்படிங்கிறத மிக முக்கியமா இந்த காணொலியில நம்ம பார்க்க வேண்டிய ஒன்று. இப்ப நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ என்ன திமுகவுடைய ஒரு இலக்காக இருந்துச்சுன்னா, பாரதிய ஜனதா கட்சி தனியாகவும் அதிமுக தனியாகவும் நாம் தமிழர் கட்சி தனியாகவும் தவெக தனியாகவும் நின்னாங்கன்னா இப்பொழுது இருக்கக்கூடிய கூட்டணி பலமான திமுகவினுடைய கூட்டணி கட்சி, குறிப்பாக திமுக, அதற்கு பிறகு மதிமுக, விசிக, சிபிஐ, சிபிஎம், அப்புறம் முஸ்லீம் லீக், இந்த ஆறு கட்சிகள் இருக்கு இல்லைங்களா? இந்த ஆறு கட்சிகள் கூட்டணி இருந்தாலே அவர்களுக்கு தற்பொழுது கடந்த தேர்தலில் நாற்பத்தி ஐந்து விழுக்காடு பக்கமா வாக்குகள் கிடைச்சது. இப்போ எதிர்கட்சிகள் எல்லாம் இப்படி பிரிந்து நின்றால் அந்த நாற்பத்தி ஐந்து விழுக்காடுகள் இன்னும் அதிகமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஐம்பது விழுக்காடு வாக்குகள் கூட தங்களுக்கு கிடைக்கும். இதனால் இருநூறு இடங்களில் தொகுதிகளில் சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெறும். அந்த இருநூறு இடங்களையும் தாண்டி வெற்றி பெற்று ஒரு இமாலய சாதனையை படைக்க வேண்டும் என்றுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இலக்காக இருந்தது. ஆனால் இந்த அவர்களுடைய கனவில் மண்ணை அள்ளி போட்டிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. என்ன காரணம்னா, தற்பொழுது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பாத்தீங்கன்னா அதிமுக தனித்து தான் நின்று போட்டியிட்டது. தேமுதிக வாக்குகள்ங்கிறது மிக குறைந்த வாக்குகள் தான், அது பெரிய வாக்குகளை நமக்கு எடை போட முடியாது. ஒன்று புள்ளி மூன்று என்று தான் நினைக்கிறேன் நான். அவர்கள் இரண்டு விழுக்காடு என்று வைத்துக் கொண்டாலும் கூட அது நாம் கணக்கில் போட முடியாது. ஆனால் அதிமுக மட்டும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அன்று இருபத்தி ஒரு விழுக்காடு வாக்குகள் பெற்றிருக்கிறது. அதாவது வந்து ஜெயலலிதா இல்லை, எம்ஜிஆர் அவர்கள் இல்லை, எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக, அதிலும் குறிப்பாக ஓபிஎஸ் ஓரம் கட்டப்பட்ட நிலையில், டிடிவி தினகரன் ஓரம் கட்டப்பட்ட நிலையில், சசிகலா அவர்கள் ஓரம் கட்டப்பட்ட நிலையில், அது வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக இருபத்தி ஒரு விழுக்காடுகளை பெற்றிருக்கிறது என்பதுதான் மிக மிக முக்கியமாக அரசியல் அறிவுள்ளவர்கள் பார்ப்பார்கள். சரிங்களா? அவர்கள் அப்படிப்பட்ட இருபத்தொரு விழுக்காடு வாக்குகள் பெற்றது. அதே வேளையில் பாஜக, பாமக உள்ளிட்ட கட்சிகள் எல்லாம், நீங்கள் ஜான் பாண்டியன் ஐயா, அதே போல கிருஷ்ணசாமி ஐயா இவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து நின்ற ஐஜேகே, இன்னும் பல்வேறு சிறு சிறு கட்சிகள்லாம் சேர்ந்து நின்னாங்க இல்லைங்களா? அவர்கள் பெற்ற வாக்குகள் கிட்டத்தட்ட பதினெட்டு விழுக்காடு. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, பாஜக அதிமுக கூட்டணி வந்து உருவாகிவிட்டால் இது ஒரு இருபத்தொன்று, அது ஒன்று பதினெட்டு, இருபத்தி ஒன்பது, பத்து, முப்பத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட நாற்பது நாற்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள் கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே விழுந்திருக்கு. யாருக்கு? இந்த அதிமுக பாஜக கூட்டணி எல்லா வாக்குகளையும் ஒன்று சேர்த்தும் போது கிடைத்திருக்கிறது. இப்போ திமுக கூட்டணி நாற்பத்தி ஐந்து விழுக்காடு இருக்கா, இவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு விழுக்காடு இப்போ வந்து சேர்ந்து வந்துருச்சா, மீதம் இருக்கிறது நாலு விழுக்காடு தான். இந்த நாலு விழுக்காடுல ஒரு புறம் வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி எட்டு விழுக்காடுகளை கொண்டிருக்கிறது. இன்னொரு புறம் விஜய் இருக்கார், அவரு கிட்டத்தட்ட எத்தனை ஐந்து விழுக்காடு வந்தார்ல, ஏழு விழுக்காடு வந்தாலும் கூட வச்சுக்கோங்களேன். அப்போ இதெல்லாம் இல்லாம திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள், திமுக மீது உள்ள அதிருப்தி வாக்குகள், இவையெல்லாம் சேரும் பொழுது திமுக வந்து இவர்கள் கற்பனை செய்தது போல இருநூறு இடங்களில் வெற்றி பெற முடியாது என்பது உறுதியாக ஆகிவிட்டது. அதுதான் இவர்களுடைய பதட்டத்திற்கு முதல் காரணம். இரண்டாவது, இன்னும் வந்து அதிமுக இன்னும் தங்கள் வியூகத்தை வந்து வலுவாக மாற்றி அமைத்தால், அவர்கள் ஒரு இறுதி நேரத்தில் ஒரு அரசியல் விளையாட்டை விளையாண்டால் திமுகவை வீழ்த்திவிடக்கூடிய அளவில் தான் இந்த கூட்டணி இருக்கிறது. ஏனென்றால் இந்த நாற்பத்தி ஒரு விழுக்காடு வாக்குகளும், அதாவது வந்து கிட்டத்தட்ட நாற்பது புள்ளி ஒன்பது விழுக்காடு வாக்குகள், இவை அதிமுக மற்றும் கூட்டணி கட்சிகளுக்கு இயல்பாகவே கிடைக்கக்கூடிய வாக்குகள், புத்தம் புதிய வாக்குகள் அல்ல.
ஆக இப்படிப்பட்ட நிலையில் தேர்ந்தெடுக்கக்கூடிய இறுதி முடிவெடுக்கக்கூடிய வாக்குகள் என்றது பத்து பதினைந்து விழுக்காடு அவர்கள் எந்த கட்சியும் சாராதவங்களா இருப்பாங்க. அவருடைய வாக்குகள் யாருக்கு போகும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அதனாலதான் இப்ப என்ன பண்றாங்கன்னா திமுக ஆதரவாளர்கள், திமுக ஆதரவு ஊடகங்கள், வாடகை வாயர்கள் எல்லாம் இது பாஜக அதிமுக கூட்டணி, சந்தர்ப்பவாத கூட்டணி, மதவாத கூட்டணி, இவர்கள் வந்தால் தமிழ்நாடு மணிப்பூர் ஆகிவிடும், இங்கே மதக்கலவரம் வந்துவிடும் என்பதை போல தற்பொழுது ஒரு பரப்புரையை தொடங்கி இருக்கிறார்கள். இதனுடைய திமுகவுடைய பதட்டம் என்பது இதுதான். முதலில் அவர்களுடைய திமுக உடைய கனவான இருநூறு இடங்களில் வெற்றி பெறுவது என்கிற இலக்கை எடப்பாடி பழனிசாமி முதல் கட்டமாக உடைத்து சுக்குநூறாக்கி இருக்கிறார். அதற்கடுத்தது திமுகவை வெற்றி கொள்ள முடியுமா என்கிற அடிப்படையில் அவருடைய வியூகங்கள் இருக்கின்றன, செயல்பாடுகள் இருக்கின்றன. இங்கே விஜய் ஆகட்டும், அதே போல நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களாகட்டும், அதே போல எடப்பாடி பழனிசாமி ஆகட்டும், பாமக நிறுவனராகட்டும், இங்கே எதிரே களம் கொண்டிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் பாஜகவாகட்டும், எல்லோருக்கும் ஒரே ஒரு இலக்கில் வந்து அவங்க ஒன்றிணைறாங்க, திமுக ஆட்சி அகற்றப்பட வேண்டும் என்பதில். அப்படி பார்க்கும் பொழுது திமுகவிற்கு இது வந்து ஒரு சோதனை காலம்தான் என்று சொல்ல வேண்டும். அதனால் தான் இவர்கள் இத்தனை பணம் கொடுத்து ஊடகங்களை வைத்து, ஏனென்றால் திமுகவுடைய பலம் என்பது இந்த கூட்டணி கட்சி, அடுத்தது வாடகைக்கு வாங்கி வைத்திருக்கக்கூடிய பத்திரிகை ஊடகங்கள், அடுத்தது வாடகைக்கு அமர்த்தப்பட்டிருக்கக்கூடிய எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விஞ்ஞானிகள், அப்புறம் பொருளாதார நிபுணர்கள் என்று எல்லாருமே வெவ்வேறு சட்டைகளை அணிந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் அவர்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான், அதிமுக அறிவாலயத்தினுடைய வருவாயை பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதுதான் இருக்கு. இவர்களை மட்டுமே வைத்து நாம் கடந்த தேர்தலில் பாஜக உள்ள பூந்திரும் பாய், பாஜக உள்ள பூந்திரும் தோழர் என்பதை போல இப்பொழுது வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்தார்கள். ஆனால் அது இயலவில்லை. இதில் யார் மீது குறைன்னா பாஜகவை இந்த அளவிற்கு தமிழ்நாட்டில் வளர்த்து விட்டதே திமுக தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியை கவிழ்த்து விட்டு வந்தார், வாஜ்பாய் ஆட்சியை. அப்படியே விட்டிருந்தா பாஜக அன்று வந்து பார்த்தீங்கன்னா அதோடு பாஜக வளர்ச்சி மட்டுப்பட்டு இருக்கும். அதை போய் முதுகில் சுமந்து தோளில் தூக்கி நிறுத்தியவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அதன் காரணமாகத்தான் பாஜக இந்தியா முழுவதும் வளர்ந்திருக்கிறது. இன்று நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல இந்த தொலைக்காட்சி விவாதங்களில் கூட நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்தவர்களை கூட அழைக்க மாட்டார்கள். ஆனால் பாஜகவினரை ஒரு நாள் கூட தவறாமல் தொடக்கத்திலிருந்தே சன் தொலைக்காட்சியிலிருந்து இந்த திமுக ஆதரவு அத்தனை தொலைக்காட்சிகளும் பாஜகவினரை ப்ரமோட் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. தமிழ்நாட்டில் அதிக அளவு பாஜகவை வளர்த்து விட்டது. இன்று பத்து விழுக்காடு வாக்குகள் பாஜக பெற்றிருக்கிறது என்றால் அதற்கு மூல காரணம் இந்த திமுக ஆதரவு காட்சி ஊடகங்களான சன் நியூஸ், நியூஸ் செவன், அதே போல நியூஸ் எயிட்டீன் மற்றும் புதிய தலைமுறை உள்ளிட்ட இந்த நான்கு முன்னணி சேனல்கள் தான். அதே போல யூடியூபர்கள் தான். இன்று இவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளரை பார்த்து பாஜக பி டீம் சங்கிகள் என்று தங்களுடைய தவறை மறைப்பதற்காக இன்னொருவர் மீது கரியை பூசுகிறார்கள். ஆக இந்த இருநூறு ரூபாய் திட்டம் கொண்டு வந்த திமுகவினுடைய இந்த இருநூறு தொகுதிகள் என்கிற கனவு தகர்க்கப்பட்டிருக்கிறது. அந்த அரசியல் வியூகத்தை எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியும் பாஜகவும் செய்திருக்கிறது என்று அரசியல் பார்வையாக நாம் பார்க்கிறோம். யாருக்கும் எதிராகவும் யாருக்கும் ஆதரவாகவும் இல்லை, உள்ளது உள்ளபடி புள்ளிவரத்தோடு தான் நாம் பார்க்கிறோம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.